அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இந்த மஞ்சள் கலர் வீடு எங்கள் அம்மா வீடு. நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கிற வீடு எங்கள் சித்தப்பா வீடு. நான் வளர்ந்த வீடு. இது எங்கள் சொந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் சந்தவாசல். இந்த சர்ச் கான்வெண்ட்டில் தான் நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படித்தேன். இந்த மலையை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நிறைய முறை வீடியோ எடுப்பேன், நான் டெலீட் பண்ணிடுவேன். இந்த வாட்டி போட்டே ஆகணுன்ற ஒரு உந்துதல், அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. இது எங்கள் சித்தப்பாவோட வீடுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அவர் வந்து ஸ்கூலில் ஹெச்எம், எங்கள் அப்பாவோட தம்பி அவர். வாங்க அவரோட வீட்டை பார்க்கலாம்.
கீழே போகிறேன்.
ஒரு வீடு. இது ஃபர்ஸ்ட் ரூம். தங்கச்சி கல்யாணம் ஆக போகுது இல்லையா, அவளுக்காக இதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது தம்பியோட வீடு, சாரி ரூமு. இது ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது. டைல்ஸ் எடுத்துகிட்டு வந்துருச்சு, அதனால் போட்டுட்ருக்காங்க. மொத்தம் செகண்ட் ஃப்ளோரில் த்ரீ ரூம்ஸு. கீழே போகலாம். கீழே ரெண்டு ரூம், ஸ்பேஷியஸான ஹாலு. இது ஒரு ரூம். இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் சின்னதாக இருக்கும், hundred square feet. Kitchen two thousand டுவெலில் கட்டினதுனால அப்போவே மாடுலர் போட்டாங்க. இது இன்னொரு ரூம், சித்தி சித்தப்பாவோட ரூமு. என் தங்கச்சி படுத்துட்ருக்கா,
ஹாய் நந்தினி.
கல்யாணம் பொண்ணு, இங்கே தான் படிக்கிறா. இப்போதைக்கு இதுதான் அவங்களோட ரூம். இது ஹால், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்கள். எங்கள் சித்தப்பா வீடு தான் எனக்கு ஒரு Inspiration.
Hey Tony.
இவன் டோனி கிட்ட போனால் நம்மளோட கால் கிலோ காலி, அவ்வளோ ஃபெரோஷியஸ் இவன். உங்கள் சித்தப்பா வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.